அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, ஒரே ஒரு முறை இந்த ஒரு மந்திரத்தை முருகனை நினைச்சு சொல்லுங்க. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாறிவிடும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அனைத்து விதமான துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் மேசத்துல முழுவதுமா தீரப்போகுது. என்னதான் மேசராசியினுடைய கிரக அதிபதியாக செவ்வாய் பகவான் இருந்தாலும் முருகர் தான் நம்முடைய கடவுளாக இருக்கிறார். மேஷத்தினுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள், எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கும். முக்கியமா இது நாள் வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான துன்பங்களையும் அணிச்சிருப்பாங்க இந்த மேச ராசிக்காரர்கள். வாழ்க்கையில எப்பயாவது மாற்றம் இருக்குமா,
என்ன செய்யணும், எப்படிப்பட்ட
வாழ்க்கையில நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். துன்பங்கள் எல்லாத்தையும் உள்ளே தள்ளி வாழ்க்கையில முன்னுக்கு ஏற வேண்டும் என்ற வைராக்கியம் என்பது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்னதான் என்ன விஷயங்களை செஞ்சாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்னு ஒன்று நடக்க மாட்டேங்கின்ற கவலைகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசினுடைய, அதாவது
நினைச்சிருக்கக்கூடிய
மந்திரத்தை நீங்க இப்ப சொன்னீங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், நன்மைகள் நடக்க இருக்கிறது. கவலைகள் மறந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் தேடி வரப்போகுது. நீங்க கேட்பது கிடைப்பதற்கும் நினைத்தது நடப்பதற்குமாகப்பாவது நீங்க முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல பாருங்க. மேச ராசியினுடைய பல கஷ்டங்கள், துன்பங்கள் விலகி இருக்கிறது. சரி, நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லணும், எப்படிப்பட்ட வரிகளை வைத்து நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும் என்பதெல்லாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். மேச ராசிக்கார நண்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களை சந்தித்திருப்பீங்க. காரணம் என்ன? முருகப்பெருமான் எப்போதும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனா என்னன்னா, முருகப்பெருமான் ஒரு பக்தனுக்கு ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு வரும்பொழுது பக்தர்களிடம் திருவிளையாடலை விளையாடிவிட்டு தான் முருகப்பெருமான் அனைத்து விஷயங்களையும் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது மேச ராசிக்கார நம்மளுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைத்திருக்கும். கிடைத்திருப்பதனால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துன்பங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு என்ன தெரியும், நம்மளுடைய வாழ்க்கையில ஏன்டா அந்த வாழ்க்கையை பிறப்பா பிறந்தோம், இந்த பிறப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் கஷ்டத்துக்கும் காரணம், இதுல இருந்து விடுபடுவதற்கு நம்ம என்னதான் செய்வதென்று பல குழப்பங்கள், மனசங்கடங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், உங்களுடைய முருகப்பெருமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிடைத்ததன் காரணமாக தான் இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள், கஷ்டங்கள் என தொடர்ந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் எப்பதான் விடுபடும் அப்படின்ற கேள்வி வரும்.
முருகப்பெருமானுடைய திருவிளையாடலில் முடிவுக்கு வரும்போது உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் விடுவீர்கள். அதாவது முருகப்பெருமான் உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது நீங்க அதை எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்க, எந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்த வேண்டி அதற்காக முயற்சி பண்றீங்கன்றதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பார். நீங்க எந்த முருகப்பெருமான் நினைக்கலாம், ஆறுபடை வீட்டில் எந்த வீட்டுங்க கும்பிடுறது அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பொறுத்த வரைக்கும் அது மட்டும் இல்லை, பல நபர்கள் இன்றைய வரைக்கும் கூறியிருக்கக்கூடிய ஒரு கோவில் என்றால் அது திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். காரணம், இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முருகன் கோவில் சென்றாலும் சரி, அது செல்லும் போது ஏறுபடியாகவும் வரும்பொழுது இறங்குபடியாகவும் இருக்கும். இதனால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணாலும் போகும்போது வேகமா போயிட்டு சக்குன்னு கீழே தள்ளி விடுவாங்க அப்படின்ற எண்ணங்கள் கூட பல குழப்பங்கள் வரும். ஆனா திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நீங்க போகும்போது இறங்குபடியில போவீங்க, வெளி வரும்போது ஏறுபடியில வருவீங்க. அதாவது வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு வரக்கூடிய ஒரு கோவில்னா அது முருகன் கோவில் தான். அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நாழி கிணறுல குளிச்ச அனைத்து தீராத நோயும் தீரும் என்பது இன்றைய வரைக்கும் பெறக்கூடிய ஒரு விஷயம். மேச ராசிக்கார நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், வாழ்நாள் கஷ்டங்கள் தீரணும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழணுன்ற நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமானை சந்திச்சு வணங்கி வரலாம். ஆனா அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு காரணம் எதுக்குன்னா, மேஷத்தினுடைய அதிபதி அதாவது கடவுள் செவ்வாயாக இருந்தாலும் கடவுளாக இருக்கக்கூடிய, அதாவது கிரகத்தை தாண்டி கடவுளாக இருக்கக்கூடியது நம்ம முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைத்தால்தான் அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வரும். உங்க அப்பன் தான், நீங்க உங்களுடைய பிள்ளைகள் தான். உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்குவதற்கு இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 3 முறை உங்களால சொல்ல முடியாதா? 3 முறை நீங்க சொல்லிடுறீங்க அப்படின்ற போது கண்டிப்பா முருகருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் சந்தித்த அனைத்து துன்பங்களும் நீங்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க, கஷ்டங்கள் எல்லாமே தீர ஆரம்பித்து விடும். மேசத்தினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் முடிய வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. காலங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு வரும்பொழுது வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். சரி, இப்போ நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒரு மந்திரத்தை ஒரு நாள் ஒரு முறை அப்படின்ற மாதிரியாவது சொல்லுங்க. உங்களால் தினமும் சொல்ல முடிஞ்சதென்றால் தினமும் சொல்லி வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் தீர்வதற்கு மேஷம் அப்படின்றது ரொம்ப ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை சந்தித்திருப்பீங்க. ஆனா முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம் கிடைச்சிருச்சுன்ற போது நிறைய சங்கடங்கள் பிரச்சனைகளை வரும். ஆனா தீர்வதற்கு தயாராக இருக்க பாருங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இப்ப நான் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு மனசாராக வேண்டிட்டு சொல்லுங்க. இதை நீங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் சொல்லணுமா இல்ல ஆறுபடை வீட்டில் எந்த வீட்டுக்கு போய் சொல்லணுன்ற குழப்பமே வேண்டாங்க. உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலையை பார்த்து சொல்லலாம். இல்லை நீங்க வெயில பார்க்கக்கூடிய இடங்களில் முருகப்பெருமான மனசார நினைச்சிட்டு கூட சொல்லலாம். எங்க வச்சாலும் சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் எங்க வைத்து சொன்னாலும் தூணில் இருப்பாள் துரும்பில் இருப்பான்னு சொல்லக்கூடிய விஷயத்தின் மூலியமா கடவுள் உங்க கூடவே இருப்பார். கண்டிப்பா உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருந்து எல்லாத்தையும் செய்வார். மேச ராசி நண்பர்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லாம தவிர்க்காதீங்க. நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான்.
ஓம் சரவண பவய நமக. ஓம் சரவண பவய நமக. ஓம் சரவண பவய நமக. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது முருகன் ஸ்லோகம், முருகனுக்கென்று இருக்கக்கூடிய அருள் புரியக்கூடிய பல மந்திர சொற்கள்னு நிறைய இருக்கு. எல்லாத்தையுமே சொல்லலாமான்ற உங்களுடைய விருப்பம் உங்களுக்கானது. ஆனா இந்த ஒரு மந்திரத்தை சொல்வது ரொம்ப நல்ல விஷயங்க. அதுவும் நீங்க தினமும் இதை சொல்லி வருவது ரொம்ப இது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்வது மூலியமாகவும் நன்மைகள் நடக்கும். அதாவது மந்திர சொற்கள்லேயே பல விதமான சொற்கள் அமைந்திருக்கிறது. அதனால நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முருகப்பெருமானுக்கு அருகமா, முருகப்பெருமானுடைய அருகிரம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு மந்திரமும் அதே போலதான். அதை அடுத்து இன்னொரு மந்திரம் இருக்கு. இந்த ரெண்டுத்துல எதுனாலும் சொல்லலாம். ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எத்தனை முறைனாலும் சொல்லலாம். விடிய விடிய இரவு முழுக்க எத்தனை முறை சொன்னாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இது நிச்சயம் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து துன்பங்களும் விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வாருங்கள். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க என்னைக்கு எப்ப வேணாலும் சொல்லலாம். ஆனா சொல்லக்கூடிய நபர் சுத்தபத்தமா குளிச்சுட்டு மனசாராக சொல்லுங்க. மேசராசி நண்பர்களே, இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய திருப்பத்திற்கான மந்திரம். அதை தெரிந்து கொண்டு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு சொல்லி வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.